ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல நாளிலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளின் தியானத்திற்கு என்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி மார்க்கு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 27ஆம் 28ஆம் வசனங்கள். Mark chapter 5 verses 27 and 28. இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். ஆமென். பிரியமானவரே, நான் வாசிக்க கேட்டதான இந்த வார்த்தைகள், இயேசுவானவர் யவீரு என்கிற ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலே அவனுடைய குமாரத்தி மரண அவஸ்தையாய் இருக்கும் பொழுது அவளை சொஸ்தப்படுத்தும்படி இயேசுவானவர் ஊர்வலமாக அவர் கடந்து சென்று கொண்டிருக்கையில் ஜனக்கூட்டத்தின் நடுவிலே பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, கிட்டத்தட்ட 12 வருஷமாய் பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ, அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுதுதான் இயேசுவை குறித்து அவர் கேள்விப்படுகிறார். இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு இயேசு கிறிஸ்து வந்து தன்னை தொட வேண்டும் என்று அவள் விரும்பவில்லை. மாறாக அவள் என்ன செய்தாள் என்றால், இயேசு கிறிஸ்துவினுடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் நான் தொட்டால், அந்த வஸ்திரத்தையாகிலும் நான் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த செய்திக்கு நான் என்ன தலைப்பு கொடுக்கிறேன் என்று சொன்னால், டச்சிங் ஜீசஸ் வித் ஃபெய்த். இன்னைக்கு ஜீசஸ் நம்மளை டச் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் காத்திருக்கிறாங்க. நிறைய பேர் காத்திருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இந்த ஜெப ஆலய தலைவன் கூட பாருங்க, அவன் என்ன செய்கிறான்? 22ஆம் வசனம், மார்க் 5:22, 23 வாசிக்கிறேன். அப்பொழுது ஜெப ஆலய தலைவரில் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறார், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். அப்போ இந்த ஜெபாலய தலைவன் வேதத்தை அறிந்தவன், விசுவாசத்தை குறித்து அறிந்தவன். ஆனால் அவன் என்ன சொல்கிறான்? நீர் வந்து என் மகள் மேல் நீர் என்ன செய்யுங்க, கையை வைங்க, உம்முடைய கையை வச்சா அப்பொழுது அவள் பிழைப்பாள் என்று மிகவும் வேண்டிக் கொண்டான்.
ஆனால் இந்த பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ 12 வருஷம் அநேக வைத்தியர்களால் அவள் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளெல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்பட்டாள் என்று நாம் பார்க்கிறோம். அநேக வைத்தியர்களிடத்திலே போய்விட்டாள். 12 வருஷமாக அவளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த உதர போக்கு, அந்த பெரும்பாடு அவளுக்கு இருந்துச்சு. ஆனால் குணமடையலை. எத்தனையோ பேரை பார்த்துட்டா. ஆனால் இன்றைக்கு அவள் கேள்விப்பட்டது யாரை குறித்து என்றால், இன்னொரு வைத்தியர், இவர் பரம வைத்தியர், தெய்வீக சுகம் கொடுக்கக்கூடியவர். இவரை குறித்து அவள் கேள்விப்பட்டு அவருக்கு பின்னாக வந்து அவரை தொட வேண்டும். She wanted to touch Jesus. இன்னைக்கு நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்குது? இன்னைக்கு நம்முடைய விசுவாசம் ஆண்டவர் வந்து என்னை தொடணும் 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 தொடணும்னு சொல்லி நம்ம காத்திருக்கக்கூடாது. நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கணும்னா, இந்த பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீக்கு இருந்த விசுவாசத்தை போல நம்ம போய் இயேசுவின் வஸ்திரத்தை தொடக்கூடிய அளவுக்கு நம்முடைய விசுவாசம் இருக்க வேண்டும். அவள் போய் அந்த ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருடைய வஸ்திரத்தை தொட்ட பொழுது என்ன நடந்துச்சு? 29ஆம் வசனம் வாசிக்கிறேன். உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிடு. 12 வருஷமாக பாடான பாடு, பெரும்பாடு. அந்த பெரும்பாடு அவளுக்கு தொட்ட மாத்திரத்தில், இயேசுவின் வஸ்திரத்தை தொட்ட மாத்திரத்திலே அந்த உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்திலே உடனடியாக உணர்கிறாள். அப்படி அவள் உணர்ந்த பொழுது உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார். என்னை தொட்டது யார்? என் வஸ்திரங்களை தொட்டது யார்? Somebody has touched me. யாரோ என்னை தொட்டிருக்கிறாங்க. யார் அந்த தொட்டது என்று பார்க்கும்போது இந்த ஸ்திரீ நடுநடுங்கி அவள் என்ன செய்கிறாள்? அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கி கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள். நிறைய பேர் இயேசு கிறிஸ்துவை நெருக்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் அவங்களாம் தொட்டாங்க, இயேசு கிறிஸ்துவை தொட்டாங்க. ஆனால் விசுவாசத்தோட தொடலை. ஆனால் இந்த ஸ்திரீ விசுவாசத்தோட தொட்டதினாலே அவளுடைய வாழ்க்கையில் 12 வருஷமாக இருந்த ஒரு பிரச்சனை தீர்ந்து போயிருச்சு. அப்படி தீர்ந்ததினாலே இதை செய்தவளை காணும்படிக்கு இயேசு என்ன செய்கிறார்? சுற்றிலும் பார்த்தார்.
தன்னிடத்தில் சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரீயானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னாள். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று அங்கே கட்டளை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இந்த அருமையான இந்த நல்ல நாளிலே இந்த ஸ்திரீக்கு 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு வியாதி காணப்பட்டது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் சில வருஷங்களாக நீங்கள் பல பாடுகள் பட்டு கொண்டிருக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், நீங்கள் உட்காந்துட்டே இருக்காதீங்க, எழுந்து போய் ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவ பிரவேசித்தான். ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீ சீட்டுள்ளவள், ஆண்கள் இருக்கிற இடத்துக்கு வரவே கூடாது, அவள் தனியாய் ஒதுக்கப்பட்டவளாய் காணப்பட வேண்டும். ஆனால் இவள் தைரியம், கண்டிப்பாக எனக்கு சுகம் கிடச்சிரும் அப்படின்ற ஒரு விசுவாசத்தில் எழுந்து போய் இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தை அந்த ஜனக்கூட்டத்துக்குள்ளே போய் தொட்டுட்டா. தொட்ட உடனே அவளுடைய நிந்தை, அவளுடைய அவமானம், அவள் வாழ்க்கையில் இருந்த கேவலமான காரியங்களெல்லாம் மாற்றி அந்த அவளுக்கு இருந்த வெட்கம் எல்லாம் மாறி போயிற்று. அவளுடைய வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை அவள் பெற்றுக்கொண்டு அவள் சுகமாகி தேவனை மகிமைப்படுத்தும்படியாய் அவளுடைய வாழ்க்கை மாறிற்று. இந்த நாளில் கூட நம்மளும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நாம் இயேசு கிறிஸ்து வந்து நம்மளை தொடணும் அப்படின்னு சொல்லி நம்ம காத்திருக்கிறோமா? இல்லை நான் எழுந்து போய் இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தையாகிலும் தொடுவேன் என்று அந்த ஸ்திரீ சொன்னது போல நம்ம போய் இயேசு கிறிஸ்துவை தொட போகிறோமா? அந்த அளவுக்கு நம்முடைய விசுவாசம் இருக்க வேண்டும். அந்த விசுவாசத்தை தேவன் கனப்படுத்துகிறார். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்லத்தக்கதாய் உங்களுடைய விசுவாசம் உங்களை ரட்சிக்கும். அந்த விசுவாசத்தை நீங்கள் கனப்படுத்தி நீங்கள் இயேசு கிறிஸ்துவை போய் தொட்டு பாருங்க. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய தேவன் வல்லவராக இருக்கிறார். வசனம் கேட்ட பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. God bless you all. Amen, amen. நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் தியானிக்க கேட்ட வார்த்தையின்படி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள் என்று பார்க்கிறோம். இயேசுவை தொடும் விசுவாசம் எங்களிடத்திலும் உண்டாயிருக்க, வசனம் கேட்ட பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நாங்கள் ஒரு நாளுக்காக காத்திராதபடிக்கு ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகள் எழும்பி போய் ஆண்டவரே உம்முடைய வஸ்திரத்தை தொடத்தக்கதான விசுவாசத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்தருளி அவர்கள் வாழ்க்கையில் பல வருஷங்களாக இருக்கிற சில பிரச்சனைகள் இன்றோடு தீர்ந்து போக கர்த்தர் கிருபை செய்வீராக. ஆசீர்வதியும் இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.